ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐஞ்சிறுங்காப்பியத்தை பற்றின சில குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். தேர்வுக்கு தேவையான சில முக்கியமான குறிப்புகள் நான் Notes எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஐஞ்சிறுங்காப்பியம் அப்படின்னா அஞ்சு இது: உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு தான் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படின்னு எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாலில் ஏதோ ஒன்று கம்மியாக இருக்கும். அறத்தை மட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லை அறம், பொருள், இன்பத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒன்று விடுபட்டிருந்தால் அதை வந்து ஐஞ்சிறுங்காப்பியம் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இந்த ஐஞ்சிறுங்காப்பியத்துக்கான இலக்கணத்தை சொல்கிறது வந்து தண்டி அலங்காரம். ஃபஸ்ட்டு இந்த ஐ ஐஞ்சிறுங்காப்பியமுமே சமண சமயத்தை சமண சமய நூல்கள் தான். ஓகேவா? ஃபஸ்ட்டு உதயணகுமார காவியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியலை. ஆறு காண்டம் இருக்குது, முந்நூற்றி அறுபத்தேழு பாடல்கள். இதை வந்து இந்த காப்பியத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. முதல் பகுதி உதயணனோட வரலாறும், இரண்டாம் பகுதியில் வந்து உதயணனோட மகன் நரவாகனது வரலாறு பற்றியும் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியலை. அடுத்து நாககுமார காவியம். இந்த நாககுமார காவியத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் நாகபஞ்சமி கதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாககுமார காவியத்துக்கு நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியலை. ஐந்து சருக்கம், நூற்றி எழுபது விருத்தப்பாக்கள் இருக்குது. அடுத்து யசோதர காவியம். யசோதரனோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இந்த கதையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கும் நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியலை. ஐந்து சருக்கம், முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி இருபது பாடல்கள் இருக்குது யசோதர காவியத்தில். இந்த யசோதர காவியத்தில் ஔத நாட்டு மன்னன் மாரிதத்தனுக்கு தன்னோட பழம் பிறப்பு வரலாறை வந்து அபயருசி அப்படிங்கிறவன் உணர்த்தி சமய நெறிப்படுத்தின கதையும் இதில் யசோதர காவியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து சூளாமணி. சூளாமணி தோலாமொழி தேவர், இவர் தான் ஆசிரியர். இது வரைக்கும் நம்ம பார்த்த உதயணகுமார காவிய, நாககுமார காவியம், யசோதர காவியம் இது மூணுத்துலேயுமே ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியல. ஃபஸ்ட்டு தெரியுது வந்து சூளாமணி தோலாமொழி தேவர். இந்த சூ சூளாமணி வந்து பெருங்காப்பியத்திற்கு இணையாக போற்றப்படுவது. பெருங்காப்பியம்னு எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொன்ன, அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாளையும் குறிப்பிடுறது தான் பெருங்காப்பியம். அதுக்கு இணையாக போற்றப்படுவது இந்த சூளாமணி. பன்னெண்டு காண்டங்கள் இருக்குது, ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு விருத்தப்பாக்கள். இந்த சூளாமணியில் வந்து வரக்கூடிய கதைகள் பற்றி பார்க்கும்போது திவிட்டன், விசயன் அப்படிங்கிற இரு மன்னரை பற்றின வரலாறு வரலாற்றை கூறுது. இந்த திவிட்டனோட தந்தை வந்து பயாபதி. அவருக்கு ஒரு பேர் இருக்குது, உயர்ந்து உலகின் முடிக்கோர் சூளாமணியான். இதனால தான் இந்த நூலுக்கு பேர் வந்து சூளாமணி அப்படின்னு வந்துச்சு. அடுத்து நீலகேசி. நீலகேசி ஆர் நீலகேசி திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குண்டலகேசியோட மறுப்பு நூல். தமிழில் தோன்றிய முதல் தருக்க நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து சருக்கங்கள் இருக்குது, எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு விருத்தப்பாக்கள் இருக்குது. இதில் வரக்கூடிய கதை வந்து முனிச்சந்திரர் நீலி இவங்களை பற்றின கதை தான் இதில் வருது. பாஞ்சாலி நாட்டில் நடந்த உயிர் பலியை பற்றி இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தெய்வங்களுக்கு உயிர் பலி இடுதல் தீமையே என்பதை இந்த நீலகேசி வந்து எடுத்துரைக்குது.